அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலிக்கான எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் palali விமான நிலையத்தான் வந்து நாங்கள் ஏன்னு பார்த்தோம் என்றால் saregamapa இசைக்கலைஞர்கள் வந்து இன்றைக்கி வெளியே அதோட வந்து தொகுப்பாளர் archchana வந்து இன்றைக்கி வந்து கொள்கிறா. அதாவது வந்து ஏற்கனவே நாங்கள் ஒரு காணொலி போட்டிருந்தாங்க, இங்கே விமான நிலையத்துக்கு வந்து காணொலி போட்டிருந்தாங்க. வந்து அந்த இசை நிகழ்ச்சி வந்து இயற்கை நேரத்தம் ஒரு புயல் ஒன்று சின்ன புயல் ஒன்று அடிச்சிருந்தால வந்து குழம்பி இருந்தது. ஆனால் இப்போ வந்து திருப்பி அந்த நிகழ்ச்சி வந்து நாளைக்கு 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்காண்டி வெறியினம் அதை தான் நாங்கள் இன்றைக்கு காணொலி பார்த்துக்கொள்கிறோம். என்ன நடக்குது, என்ன மாதிரி நடந்து கொள்ளுது, அதை தான் காணொலி பார்த்துக்கொள்ள போகிறோம். நீங்களும் உங்களோட கருத்துக்களை வந்து என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் வேறதை வந்து ஒரு தகவலை அவங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். நீங்களும் கருத்துக்களை வந்து என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளலாம். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். விமான நிலையத்துலேருந்து ஒரு ஹெலிகாப்டர் வந்து கிளம்பி போகுது. அதில் வந்து இருந்தது, இப்போ வந்து கிளம்பி போய்க்கொண்டிருக்குது. இப்படி வந்து விமான நிலையத்தை காட்டிக்கொள்ளணும் உங்களுக்கு. நார்மலாக உங்களுக்கு சுற்றி காட்டிக்கொள்கிறேன் என்ன மேண்டு. ஒரு பெரிய ஒரு பரப்பு, ஆனால் வந்து அந்த பசுமையாண்டு இல்லை, நார்மலாக ஒரு இதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா Jaffna இன்டர்நேஷ்னல் airport இருக்கும். நாங்கள் இந்த பக்கத்தாலையும் போய்க்கொள்ளலாம், அந்த பக்கத்தாலையும் போய்க்கொள்ளலாம். பொதுவாக வந்து கார் வாகனங்கள் வந்து இதால் அப்படியே போய் அங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுற பார்க்கிங் வந்து அங்கே இருக்குது. இன்றைக்கி அநேகமாக 11:30 12 மணி அப்படி தான் வெறுமன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு சும்மா காட்டி கொண்டு போகிறேன். அதில் வந்து முன்னுக்கு முந்தி வந்து அதில் அந்த வழியில் வர்றதுக்கு வந்து ஒரு இதுவும் இல்லை, ஃப்ரீயாக இருக்கிறது, அந்த சும்மா ஓப்பனாக இருக்கிறது. அதில் வந்து வெக்கையாக இருக்கும். இப்போ வந்து அதில் ஒரு சும்மா ஒரு கோட்டை இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி தெரியல, இல்லை தங்கி இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு இது ஒன்று போட்டிருக்கணும், கூடாரம் ஒன்று போட்டிருக்கணும். அதில் காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். எங்களுக்கு நார்மலாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன், நீங்களும் என்ன வேண்டு பார்த்துக்கொள்ளலாம். இதெல்லாம் அப்படியே சும்மா நார்மலாக ஒரு வெறும் தரையாக தான் இருக்குது. அதில் பூங்கண்டுகள் அப்படி இப்படி என்று அழகுக்கு அப்படி ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லிக்கொள்ளலாம். நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். அப்படியே பிளேன் வந்து இறங்குறது அதில் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் பிளேன் ஏறுறதுக்கு வந்து இப்போ தான் போயிடலாம், செக்கிங் எல்லாம் முடிச்சு போய் கொண்டிருக்கணும். அதையும் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. வாகனத்தில் வந்து இறங்கி போய் கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹெலிகாப்டர் வந்து விமான நிலையத்தை வட்டமிட்டு கொண்டு வருது. இதில் தான் வலிக்கிட்டது. இந்த இப்போ நிலையத்தை வந்து வட்டமிட்டு கொண்டு வருது. என்ன காரணம்னு தெரியலை. அங்காள எங்கால ரெண்டு ஹெலிகாப்டர் வருது நினைக்கிறேன் பாருங்க. அங்கே இதில் ஒன்று வருது, இறங்க போதும் நினைக்கிறேன். அதாவது எக்கோ சவுண்டு தெரியலை, எக்கோ சவுண்டு கேட்டிருக்கு. அதில் இறங்க போதும் நினைக்கிறேன். அப்படியே காட்டிக்கொள்கிறேன். இதில் இந்த வலிக்கிட்டு அப்படியே ஒரு வட்டம் ஒன்று போட்டு கொண்டு வந்தேன். என்னென்னு தெரியலை, இது பழகினமா என்ன இதுன்னு ஒன்றும் தெரியலை. அதை பார்த்தோமென்றால் அந்த நம்ம காட்டியிருந்தவங்களுக்கு இதான் அந்த ஒரு கூடாரம் வந்து ஆட்கள் வந்து தங்கி இருக்கக்கூடிய மாதிரி சரி நம்ம பாருங்க. ஏன்னா வெக்க சரியான வெக்கைக்கு இது நல்லா இருக்கும். இதில் அந்த ஃபேனும் உள்ளே போட்டு வச்சிக்கணும். இங்கே தான் வெளியில் வர்றதாக இருக்கும். இன்னும் வந்து ஃப்ளைட் வந்து இறங்கையில் எங்களுக்கு காட்டிக்கொள்ள நிறைய பேர் வந்து நிற்கணும். எங்களுக்கு சும்மா அப்படியே காட்டிக்கொள்கிற என்ன வேண்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் வந்துட்டுது. காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. பழமையாக வந்து ஃப்ளைட் இறங்குறது உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் நான். எப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்னமேண்டு. ஓகே, எங்கால வேற போயினோம். நேரத்துக்கு வந்து பூ கொத்துதல் எல்லாம் கொண்டு போயினோம் பாருங்க, காட்டிக்கொள்கிறேன். மாலைகள் பூக்கொத்துகள் எல்லாமே கொண்டு போயினோம்.
எல்லாருக்கும் பொக்கே கொடுத்து வரவேற்கிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
இங்கே வந்து எல்லாரும் வந்துட்டு இன்றைக்கு குட்டிஸ் எல்லாம் வந்துட்டு archchana எல்லாம் இன்னும் ஒரு வரையில எல்லாம் வந்த பிறகு தான் தொடர்ச்சியாக வந்து என்ன நடக்குன்னு பார்ப்போம். எல்லாம் பொக்கே கொடுத்து வரவேற்கணும் பாருங்க.
என்னென்ன மாதிரியான பாட்டுகள் இந்த முறை படிக்க போறீங்க? சரி, உங்களோட வாய்ஸில் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
வணக்கம் தம்பி உங்களே
Thank you.
பேசுறா.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க.
என்ன மாதிரி ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
என்ன பாட்டு?
முன்னால் நானும் பாரு, பின்னால் நீ அந்த பாட்டை படிங்க. நீங்கள் வளமையாக படிப்பீங்க ஒரு
என்ன பாட்டு பாட போற?
நீங்கள் விரும்பின பாட்டு படிங்க.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
சூப்பரா.
அண்ணா
வாங்க ஜீவனே.
தினேஷ் வர.
யுவனுக்கு ஒரு இடத்தை கொடுங்க. நானும் கிட்ட போவேன், கிட்ட வாங்க, பின்ன தள்ளி வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க அப்படியே.
ஹலோ தங்கச்சி, அப்போ நீங்கள் என்ன பாட்டு பாட போகிறீங்க? ஆ, இவர்கிட்ட பாருங்க. ஆ, செகண்ட் டைம் மாறீங்க இப்போ சில jaffna க்கு செகண்ட் டைம். ஓகே. யாவோட வந்தீங்க? அம்மா கூட. யாவோட வந்தீங்க? ஆ,
அம்மா கூட அக்கா கூட வந்தேன்.
அக்கா கூட வந்தீங்க. ஓகே ஓகே. ஆ, பார்க்குறாங்க ப்ரோக்ராம். நாங்கள் உங்களோட ஃபோன் பார்க்க மாட்டோம்.
இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை.
பாடலாம் முன்னாடி நம்ம.
நன்றி அம்மா. தங்கச்சி உங்களோட பேரை சொல்லுங்க, இங்கிருந்து வாரீங்க.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாண மக்களே, நான் தான் உங்களோட saregamapa singer ஹிபித்ரா ரவிச்சந்திரன் பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் Jaffnaக்கு வந்ததுக்கு. இந்த நல்லுள்ளங்களுக்கு முன்னுக்கு வந்துட்டு இவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸை நான் மட்டும் இல்லை, என்னோட மொத்த ஃப்ரெண்ட்ஸுமே பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்காக இந்த ஒரு பாடல். முத்துநகரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோடு மெத்தையில நானும் கூட வர வேணுமே. தொட்டு தொட்டு சுகமும் கூட சுதியோடு கலந்து பாட, விட்டு விட்டு விலகியோட முடியாம போன தங்கராசா.
நன்றி அம்மா. உங்களோட பேரை சொல்லுங்க. ஒரு பல்லவியில் ஒரு சில வரிகள் சொல்லுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திருப்பி இந்த ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இங்கே ப்ரோக்ராம் வந்து ஆகஸ்ட் 5 நடக்க போது எல்லாரும் மறக்காம வந்துருங்க.
படிங்க.
ப்ரோக்ராமுக்கு வெயிட் பண்ணுறேன். என்ற தீப்பொறி ஒன்று
ரெண்டு பேரும் தான் எடுக்கணும்.
அண்ணா, அண்ணா.
ரெண்டு பேரும்.
இல்லை இல்லை, கொஞ்சம் ப்ளீஸ்.
ஒரு 2 minutes, 2 minutes.
1 minute, 1 minute.
Anna, 2 minutes Anna.
போங்க, நீங்கள் போங்க, பிரச்சனை இல்லை. போங்க. ஓகே, கிளம்புவோம். வாங்க, இங்கெல்லாம்.
அண்ணா, அண்ணா, ஒரு ஆள் இவர மாட்டேன்.
2 மினிட்ஸ் அண்ணா.
பாடல் வரிகள் ஒரு சில வரிகள் படிச்சு போன முறை வந்து
நீங்கள் அங்கால வாங்க, தியானம் எல்லாம் வாங்க, இங்கால வாங்க.
யாழ்ப்பாணம் வந்தது ரொம்பவே ஹாப்பி. ஸோ நான் வந்து ஈவெண்ட்டுக்காக ரொம்பவே ஈகராக இருக்கேன் உங்க எல்லாரையும் பார்க்க. சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா, பூ முடிச்சு ஒரு சேலையை எடுத்து இனி நீயே வேட்டிய கட்டிக்கலாமா, கம்பெடுத்தா சொல்லி ஓய் ஜல்லி காளைய போல் துள்ளி குதிப்பேன்.
பிடிச்ச பாட்டு.
நன்றி நன்றி. வாரேன்.
அண்ணா அண்ணா, பாடுறேன் பாடுறேன்.
டிவினேஷ் மட்டும் எடுக்கல. டிவினேஷ், ஒரு சில வரிகள் இருந்தாங்க, பிடிங்க.
நெஞ்சுக்குள்ள கூட இருக்கும் பாருங்க, நெஞ்சுக்குள்ள கூட இருக்கும் பாருங்க.
நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் நம்ம சனம்.
சரி சரி.
எங்களை பார்த்தோம்னா வாகனத்தில் ஏற்றிட்டு நம்ம பிள்ளைகளை காட்டிக்கொள்கிறேன். பிள்ளைகள் பேரண்ட்ஸ் எல்லாரையும் வந்து வாகனத்தில் ஏற்றி கொண்டு போயினோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் பிள்ளைகள் எல்லாரையும் வந்து ஏற்றி கொண்டு போய் நான் போன முறையும் இதே வாகனத்தில் ஏற்றி கொண்டு போயிருந்தவ. இதால் வந்து தடைப்பட்டிருந்தது.
இந்த தடவை எல்லாம் எங்கள் குட்டீஸ்ங்க எல்லாருமே ரெடியாக வந்திருக்காங்க. எல்லாருமே வாங்க, சந்தோஷமா பாருங்க.
கண்டிப்பா வருவோம். எங்களை எதிர்பார்ப்பே உங்களோட மகன் வந்து எங்களுக்கு பின்னால பாடுறோம். போன முறை வந்து கஷ்டமா போயிட்டு எங்களுக்கு ஏன்னா
திவினேஷ் வந்து எப்படியான பாடல்கள் வந்து
ஓகே ஓகே ஓகே, போயிட்டாங்க போயிட்டாங்க. Okay, thank you.
அவங்க வந்து வாகனத்தில் அனுப்புறாங்க.
பார்த்தீங்கன்னா வாகனம் வலிக்கிற போது பிள்ளைகள் பாடிக்கொண்டு வந்தவ இடையில நிப்பாட்டிட்டு அப்படியே வாகனத்தை வந்து எடுத்துக்கொண்டு போய் நான் அப்படியே காட்டிக்கொள்கிறேன்.
ஓகே, நாங்கள் இப்படியே தொடர்ந்து நீங்கள் பார்த்த நீங்கள் archchana விரையில் நினைக்கிறேன். archchanaவை காணையில் முதல்ல எதுவும் வாகனத்தில் ஏறிட்டா தெரியல, அவள் காணையில். ஓகே, அங்கே வந்து இனி நாளைக்கு இசை நிகழ்ச்சி நடக்கும் 3ஆம் தேதி அரியாலை நடக்கும். நீங்கள் அதை தொடர்ந்து போய் பார்த்துக்கொள்ளலாம்.